இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோம மகரிஷியோடைய ஜீவசமாதி ஆலயம் கோவில், அங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நார்த்து சென்னை திருவொற்றியூர், நார்த் மெட்ராஸ்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய இந்த புனித ஸ்தலத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நம்மளுக்கு விநாயகரோட சிலை தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. மகா கணபதியோட சிலை தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இருக்கார். முருகப்பெருமானுக்கு பக்கத்துலேயே வாராகி அம்மன் இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே போனோம்னா கோவிலோட இன்னொரு ஒரு என்ட்ரன்ஸ்லேயே மகா கணபதி ஐயாவுடைய சிலைக்கு பக்கத்தில் 19 சித்தர்களுடைய சிலையை ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. அந்த சித்தர்களுடைய முதல் சித்தர்கள்லேருந்து அப்படியே பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் ஐயா இருக்கார். அவருக்கு பின்னாடி அழக்கண்ணி சித்தர்கள் ஐயா இருக்காங்க. அவருக்கு முன்னாடி பாம்பாட்டி சித்தர் ஐயா இருக்காங்க. அப்படியே அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மக்ஷமுனி ஐயா இருக்கார். அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தோன்னா குதம்பை சித்தர் ஐயா இருக்கார். அவருக்கு பின்னாடி கருவூரார் ஐயா இருக்கார். அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுந்தரநந்தர் ஐயா இருக்கார். அதுக்கப்புறம் சாட்டை முனி ஐயா இருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா புன்னாக்கீசர் ஐயா இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யோக சுப்பிரமணியர் சுவாமிகள் இருக்கார். அங்கேருந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோரக்கர் ஐயா இருக்காங்க. கோரக்கர் ஐயாவுக்கு பின்னாடி கமலமுனி ஐயா இருக்கார். அதுக்கப்புறம் தேரையர் ஐயா இருக்காங்க. ராமதேவர் அப்பா இருக்கார். அப்புறம் புலிப்பாணி சித்தர் ஐயா இருக்காங்க. போகர் மகரிஷிகள் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலங்கிநாதர் ஐயா இருக்காங்க. அவருக்கு பின்னாடி திருமூலர் மகா குருநாதர் இருக்கார். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அகத்தியர் மகரிஷிகள் இருக்காங்க. இது தாண்டி அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம்னா நந்தி பகவானுக்கு முன்னிலையில் சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிலை நம்மளுக்கு தென்படுறது. அங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை, அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீ மகா கால பைரவர் இருக்காங்க. நிறைய தாயார்கள் இருக்காங்க. சிவபெருமானுடைய சிவலிங்கம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாகர் மகரிஷிகள், நாகர் குருநாதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகர்கள் இருக்காங்க. அப்படியே அந்த ஒரு ஃபுல் லைன் பார்த்தீங்கன்னா சிலைகள் தான். நம்மளுக்கு உள்ளே வரும்போதே இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாகவே எல்லா சுவாமிகளுடைய சிலைகளும் அற்புதமாக இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டு உள்ளே வரலாம். அதுக்கு பின்னாடி வந்து கோசாலை இருக்குது. அங்கேருந்து அப்படியே திரும்பணுன்னா இந்த சைடில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டினத்தார் குருநாதர் இருக்கார். அவருக்கு பக்கத்தில் அரும்பெரும் ஜோதி வள்ளலார் ஐயா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் அருமையாக ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அப்பா இருக்கார். ஆஞ்சநேயர் அப்பாவை தாண்டி அப்படி உள்ளே போனோன்னா இங்கே தான் அத்தி மரம் தலைவிருச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க கோவிலில். அந்த தலைவிருச்சம் மரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கோவிலில் தான் ரோம மகரிஷியோடைய ஜீவசமாதி உள்ளுக்குள்ளே இருக்குது. நம்ம அப்படியே பின்னாடி போயிட்டு அண்டர் கிரவுண்டில் கண்டிப்பாக நம்ம கீழே இறங்கணும். ஏன்னா அவர் ஜீவசமாதி அடைஞ்சது அண்டர் கிரவுண்டில் தான். ஒரு குகை மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் மேலோட்டம் நீங்கள் பார்க்கக்கூடிய கோவில். அங்கேருந்து அப்படியே மூவ் பண்ணி இந்த வழியாக இந்த குகைக்குள்ளே போகலாம். இங்கே போனோன்னா முதல்லயே குகைக்குள்ளே நம்ம முதல் சந்நிதி உள்ளே இருக்கிறது வந்து சிவலிங்கம் இருக்குது. சிவபெருமான் அப்பா இருக்கார். அந்த இடத்துல தான் காகபுஜந்தரர் ஐயா வந்து சிவபெருமானுடைய லிங்க வடிவில் இருக்கிறதா நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே பக்கத்தில் ரோம மகரிஷிகளுடைய ஜீவசமாதி அவருடைய உருவ சிலையிலேயே இருக்குது. காற்று கூட உள்ளே நுழைய முடியாத ஒரு சின்ன குகைக்குள்ளே தான் ரெண்டு குருநாதர்களும் இருக்கிறதா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதாவது காகபுஜந்தர் ஐயா தான் அப்பாவாம், அவருடைய மகனாக ரோம மகரிஷிகள் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. எந்த தேதியில் எந்த நாளில் ரோம மகரிஷிகள் ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்சாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து யாருக்குமே தெரியல. ஏன்னா இந்த கோவில் வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த கோவில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு குகை. இங்கே உட்கார்ந்து எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம். இந்த புனித ஸ்தலத்துக்கு அகத்தியர் மகரிஷிகளும் இடைக்காடர் குருநாதரும் நிறைய தடவை வந்து இந்த புனித ஸ்தலத்திற்கு வந்து போகியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவொற்றியூர்லேயே இருக்கக்கூடிய பல சித்தர்களும் அப்பப்போ ரோம மகரிஷியோடைய ஜீவ ஆலயத்துக்கு வந்து தவம் செய்துவிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மகா குருநாதர் தான் ரோம மகரிஷி ஐயா. இந்த இடத்து வரைக்கும் நம்ம உள்ளே போகலாம். இங்கே உட்காந்து மெடிடேட் பண்ணலாம். ரொம்ப காமாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த ஒரு தலத்துக்கு கண்டிப்பாக அனைவரும் வரணும்.
அறியாமையாம் மலத்தால் அறிவு முதல் கெட்டனடா, பிரியாவினை பயனால் பித்து பிடித்தனடா. தனுவாதிய நான்கும் தானாய் மயங்கி நன்றா, மனுவாதி சக்தி வலையில் அகப்பட்டனடா. மாமாயை என்னும் வனத்தில் அலைகிறண்டா. தாமாய் உலகனைத்தும் தாது கலங்கிரண்டா. மண்ணாசை பட்டேனை மண்ணுண்டு போட்டதடா, பொன்னாசை பெண்ணாசை போகேனே என்குதே.
மேலும் இந்த புனித கோவிலை பற்றி இந்த கோவிலை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ
மக்கள் சுற்றத்தாசை மறக்க.
ஓம் நம சிவாய. ஈஸ்வரா. நாடு சிவனி போற்றி. ஓம் நமச்சிவாய. ரோம மகரிஷி போற்றி. குருவே போற்றி, குருவே போற்றி, குருவே போற்றி. ஐயா, மயிலாண்டவர் திருக்கோவில், மயிலாண்டவர் திருக்கோவில் ரோம மகரிஷி அறக்கட்டளை, எல்லையம்மன் கோவில் 98 டோர் நம்பர். கோயில் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். திருவொற்றியூர் கோயிலை கட்டின தொண்டைமான் சக்கரவர்த்தி ரோம மகரிஷி. 7.5 கோடி ரோமங்கள் இருக்கிறது இவர் உடம்புல. இந்த 7.5 கோடி ரோமத்தில் ஒரு ரோமம் உயிர்ந்தால் தங்கமாக ஜொலிக்கிறது. அதில் பிரம்மதேவனுடைய ஆயுள் காலம் முடிகிறது. எத்தனையோ ஆயுள் காலங்கள் தெரியாது. 2 பிரம்மனை சந்திச்சிருக்கிறார். பஞ்சபட்ச சாஸ்திரம் எழுதினவர். இங்க வந்து கல்யாணம் ஆகாத சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைகள், ஆண் பெண் எல்லாரும் வந்து மனசார அவங்க மனசு உருகி கண்ணீர் விட்டு அழுது அவங்க குலதெய்வத்தை நினைச்சால் உடனே கைமேலேயே பலன், கல்யாணமாகும், குழந்தையாகும். தீராத பிரச்சனைகள், சிக்கல் கீக்கல், கோர்ட்டு கச்சேரி, தீராத பண கஷ்டங்கள் கொடுத்து ஏமாந்தவர்கள், கணவன் மனைவி பிரிஞ்சவர்கள்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்தால் பல கோடி நன்மைகள். ஆனால் பணத்தால் காசால் எதுவும் சாதிக்க முடியாது. பகவானை கண்ணீர் விட்டு கண்ணீரால் கால கழுவி அழுது அவர் பிடிச்சால் பரம்பொருள் கிடைப்பார், அருள் கிடைக்கும். தாடி தழுவினால் தங்கம் கொடுப்பார் இந்த மகான் ரோம மகிழ்ச்சி. எத்தனோ ஆயிரம் ஆண்டுகள் கைலாச தீர்த்தத்தை உருவாக்கினார். செங்கல்பட்டு பாலாறு நதிக்கரையில் ஸ்ரீவைகுண்டத்தில் பண்ணார். இந்த திருவொற்றியூர்ல 3.5 கோடி ஜீவசமாதி இருக்குது, 3.5 கோடி லிங்கம் இருக்குது. திருவொற்றியூர் தியாகராஜ பெருமானை கட்டவர் திருவொற்றியூர் தொண்டைமான் சக்கரவர்த்தி சத்திரன் நாயக்கர் வன்னியர்கள். அந்த மாரி பல சாதனைகளை செய்தார் ரோம மகர்ஷி. திருவொற்றியூர்ல இருக்கிற தாய்மார்களும் சகோதரிகளும் திரிபுர சுந்தரியாக இருக்கிறார்கள் ஒரு ஒரு பெண்ணும். திருவொற்றியூர்ல இருக்கிற ஆணும் பெண்ணும் என் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் திருவொற்றியூர் தியாகராஜராக இருக்கிறார்கள். திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் ராஜகோபுரமாக இருக்கிறார்கள் ஆண்கள் பெண்கள். ஆனால் 20 வருஷம் வாழ்ந்தவர்கள் இல்லை, 20 வருஷம் கெட்டவனும் இல்லை. நீதியும் தர்மத்தையும் நிலைநாட்டினால் தர்ம தேவதை தியாகராஜ பெருமான் உடம்பில் இதுவாவார். இது என்னுடைய அப்பா டாக்டர் கலைஞர் கொடுத்த இடம். அவருடைய ஆட்சியிலே கேஸ் போட்டு இதை அவர்கிட்ட காலில் விழுந்து வாங்கின கோயில் இது. பொன்னேரி கோர்ட்டு, திருவத்தூர் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு டாக்டர் கலைஞர் கொடுத்தது இந்த சொத்தை எங்களுக்கு வழிகாட்டி கொடுத்தார். புள்ள குட்டிகள் அவருடைய ஆட்சிகளும் அவர்களும் அவர் மக்களும் ஓஹோ என்று கொடிகட்டி பறக்கணும் இந்த தெய்வங்கள். ஐயா ஜீவசமாதியான காலம் மாசி மகம் என்று சொல்கிறார். மகம் என்றால் நம்ம ரோமம், நம்ம கூட காத்தோடு ஒளியோடு இருக்கிறார். கடல் மாசி மாசம் மகத்தன்னைக்கு கடல் நீரில் கடலிலே நீராடி எடுத்தால் தென்னை மரம் வைத்து நைட்டு 12 மணிக்கு அந்த நுரை தென்னை மரம் வைத்து போகும். அந்த கடல் நுரை யார் வேணாலும் பார்க்கலாம். மாசி மகத்தன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு எந்த கடலில் வேணாலும் அந்த நுரையை எடுத்து வந்து வீட்டில் வச்சு முறையாக குரு மூலியமாக பூஜை பண்ணால் அந்த நுரை காசாக கொட்டும். இது தீர்த்தம். நான் ஒரு இடத்துல அதே மாதிரி மாசத்துல ஒரு நாள் அமாவாசை பௌர்ணமி கிருத்திகையில கடல்ல நீராடினால் புண்ணியத்தலம். அந்த கடல் நீர் படும்போது உப்பு காத்துகள் எந்த விஷக்கிருமியாக இருந்தாலும் வெளியே போகும். அதே மாதிரி நோவுகள்லாம் தீரும். இது மாசி மகத்தன்னைக்கு மறைஞ்சதாக வரலாறு சொல்கிறது.
இதுதான் வந்து நம்ம கோவிலோடைய கோசாலை. ஸோ இப்போ வந்து கோசாலையில் இருக்கக்கூடிய மாடுகள் அனைத்தும் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா போன குரு பூஜை அப்போ, மகா சிவராத்திரி அப்போது நிறைய வந்து பைசா இல்லாததுனால, பூஜை செய்கிறதுக்கு வந்து பைசா இல்லாததுனால நிறைய பசுக்களை வந்து வித்துட்டுக்கு அப்புறம் தான் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கேட்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த கோசாலை மூலியமாக தான் பால் வியாபாரம் பண்ணுறாங்க, தயிர் வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நம்ம கோவிலிருந்து தான் பாலும் தயிரும் வாங்குறாங்க. அந்த வியாபாரம் செஞ்சு அதில் வரக்கூடிய காசில் தான் கோவிலை வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நடத்திட்டு வராங்க நம்ம பெரியவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள். ஸோ இந்த கோசாலை இருக்கக்கூடிய இந்த கண்ணுக்குட்டி எல்லா மாடுகளையும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோடைய இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் கட்டாயம் வரணும். மேலும் பல சித்தர்களோட ஜீவசமாதியை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.